அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா வயல் ஏரியாங்க. வெறும் காடாக இருக்கிறதாங்க இது. சுற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் பாகுத்தோப்பாக இருக்குது. ரெண்டு சைடுமே பாகுத்தோப்புங்க. இது எக்ஸாக்டாக 1 ஏக்கராங்க. தென்செருவு பூமிங்க. சுற்றி வயலுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 10 மாதம் தண்ணிங்க. இந்த காட்டுக்கு என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் சர்வீஸு இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. LBP பாசனம் தான். வருஷம் 10 மாதமும் தண்ணிங்க. காடு வந்து சேல்ஸ் பண்ணாலும் சும்மா அப்படியே போட்டு வச்சுருக்காருங்க லேண்ட் ஓனர். இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா அப்படியே 60 லட்ச ரூபா கேட்குறாருங்க. உடன்கிரையம் செய்கிற பட்சத்தில் வந்து குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து ஆப்பக்கூடல் வர வழியில் பெருந்தலையூர் விஜயன் தேட்டர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அருமையான பூமிங்க. வருஷம் 10 மாதம் தண்ணிங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. இங்கே போர் சர்வீஸ் எதுவும் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து வருஷம் 10 மாதம் LBP பாசனம் பாயும். அருமையான இடங்க. பாருங்கள், சுற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழை இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அருமையான காடுங்க. தென்செருவு பூமி. இந்த இடத்தோட எக்ஸாக்டாக 1 ஏக்கராங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 60 லட்சங்க. சென்ட் 60,000 ரூபா கணக்கு சொல்கிறாரு. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.